ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி யூடியூப் வரலாற்றில் இல்லாத வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். இளம் ஆட்டுக்கறியாக அப்படியே ஒரு 1/4 கிலோ கறி வாங்கிட்டேன். அண்ணன்கிட்ட, அண்ணன் ஒரு 15-20 கிராம் சைஸ் வர மாதிரி வெட்டுங்க. ஏன்னா இன்றைக்கி நான் செய்ய போகிறது ஒரு நபர் பிரியாணிக்கு. அதிகமாக சைஸில் கறி இருந்தால் வேகாது, நமக்கு கரெக்டான பக்குவம் வேணும்னு சொன்னேன். அண்ணன் நல்ல கறியாக பார்த்து அப்படியே சூப்பராக 15-20 கிராம் வெட்டி கொடுத்தாரு. நம்ம அரிசியை எந்த அளவுக்கு செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு பீஸு வாங்கிக்கணும். 5 கிலோ செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு 50 கிராம் 60 கிராம், ஒரு 15-20 கிலோ செய்கிற மாதிரி இருந்தால் 80 கிராம் 90 கிராம், ஒரு 30 கிலோ 40 கிலோ செய்கிற மாதிரி இருந்தால் 100 கிராம் 120 கிராம் இந்த அளவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல பீஸு வெந்து கிடைக்கும். வீடியோவை பார்க்கலாம். இப்போது எண்ணெய் நம்ம எப்போவுமே 1 கிலோவுக்கு 200 கிராம். இங்கே நம்ம செய்ய போகிறது 150 கிராம் அரிசி, அதாவது ஒரு நபர் சாப்பிடக்கூட அரிசி. இதுக்கு என்னென்ன அளவுலாம் பாருங்கள். 75 ml எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். பட்டை கிராம் ஏலக்காய் ஒரு அளவில் அரைச்சி மொத்தமாக வச்சுக்கிட்டேன். இதில் 1/4 டீஸ்பூன், அதாவது எண்ணெய் கூட போடக்கூடாது. நமக்கு எண்ணெய் கூட போட்டால் கலர் மாறிடும். இது எங்கே சேர்க்குறேன்னு வீடியோவில் தெளிவாக பாருங்கள். பச்சை மிளகா பொடியாக வெட்டி வச்சுக்கிட்டேன். ஆனால் இங்கே நான் இஞ்சி பூண்டு கூட அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நமக்கு நல்ல பேஸ்ட்டு மாதிரி அந்த சாந்து கிடைச்சாதான் நமக்கு சாப்பிட சாதம் சூப்பராக இருக்கும். அப்புறம் வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக பொடியாக விட்டுருக்கேன். ஏன்னா சின்ன பாத்திரத்தில் செய்ய போகிறோம், நமக்கு உடனே அது பொரிஞ்சு பொன்னிறமாகி குழஞ்சி கிடைக்கணும். இது கூடவே புதினா மல்லித்தழை ஒரே அளவில் அப்படியே பொடியாக வெட்டி அலசி வெங்காயம் வதங்கும் போதே போட்டு வதக்கினா நல்லா வாசனை கிடைக்கும். வீடியோவை வதக்கும் போது பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ விஷயம் இருக்குது இந்த வீடியோவில். தெளிவாக நான் கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் உழைப்பு, என் வீடியோ, இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் முழுவதும் பாருங்கள். இஞ்சி பூண்டு ஒரே அளவில் எடுத்திருக்கேன். தோல் உரித்து எடுத்திருக்கேன். அந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்ல வாசனை கிடைக்கும், சீக்கிரமாக அடி பிடிக்காமல் இருக்கும். தக்காளி அந்த மேல் காம்பு இருக்கு இல்லையா, அந்த காம்பை வெட்டிட்டு ரொம்பவும் ஸ்லைஸாக பொடியாக வெட்டிருக்கேன். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், சின்ன பாத்திரத்தில் செய்ய போகிறோம். அனல் பதம் குறைவாக வச்சு வதக்க போகிறோம். அதனால் நல்ல ஸ்லைஸாக வெட்டிக்கிங்க. மேல் காம்பை வெட்டிடுங்க. தனி மிளகாய்த்தூள் இதனுடைய அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், சேர்க்கும் போதும் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். இந்த பிரியாணி கூட எந்த மசாலாவும் சேர்க்காம செய்ய போகிறோம். ஏன் இந்த பிரியாணிக்கு சேர்க்காம செய்ய போகிறோம்னு விளக்கமும் தெளிவாக சொல்கிறேன். அரை எலுமிச்சப்பழம், இதில் பாதி சாறு தான் புழிஞ்சிக்க போகிறோம். இது கூடவே தயிர் ஒரு 50 ml அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். கண்டிப்பாக எலுமிச்சை சாறு, தயிர், காரம், உப்பு இதெல்லாம் சேர்த்தாதான் பிரியாணியோட சுவை நமக்கு நல்ல ஒரு பயங்கரமாக இருக்கும்.
பிரியாணிக்கு எப்போவுமே கல் உப்பு எடுத்துக்கோங்க. இந்த அளவு சேர்க்கும் போது தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அரிசி யூனிட்டி பாஸ்மதி அரிசி. பாஸ்மதி அரிசியில் கேட்டு ஃபஸ்ட் குவாலிட்டியாக வாங்குங்க. மூக்கு உடஞ்சி இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த சாதம் நமக்கு பார்க்கும்போது நீட்டாக சூப்பராக அழகாக இருக்கும். 1/4 கிலோ மட்டன் இளம் ஆட்டுக்கறி ஒரு 15-20 கிராம் சைஸில் எடுத்திருக்கேன். இதை எப்போவுமே அது சின்ன ஆடாக இருக்கட்டும் பெரிய ஆடாக இருக்கட்டும் வேக வைக்காமல் நீங்கள் பிரியாணி செய்யாதீங்க. நீங்கள் தனியாக வேக வைக்கும் போது 75% அளவுக்கு கறி வெந்து உடையணும். அப்போ தான் பிரியாணி கூட செய்யும் போது நமக்கு கடைசியாக அந்த பஞ்சு மாதிரி அப்படி ஜூஸியாக சொல்கிறாங்களே அந்த நேச்சர் அப்போ தான் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக போட்டு செய்யலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் இதுக்குன்னே நீங்கள் வதக்கி ரொம்ப அனலை கொடுத்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பீசஸ்ஸு அப்படியே லேசாக வெந்த மாதிரி ஆன உடனே எடுத்து உடச்சி பாருங்கள். நமக்கு அந்த பீஸு அப்படியே லேசாக உடையணும். அந்த மாதிரி ஆன பிறகு தான் நீங்கள் பிரியாணியில் சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது நல்லா பொச பொசன்னு உங்களுக்கு நல்ல ஒரு சுவை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மட்டன் எந்த அளவுக்கு வெந்து உடையுதோ அப்போ தான் அதனுடைய சுவை நமக்கு கண்டிப்பாக பிரியாணியில் கிடைக்கும். அந்த தண்ணியை கண்டிப்பாக பிரியாணிக்கு சேர்த்துக்கணும். வாங்க இப்போது தேய்ஸா பார்த்தீங்க இல்லையா, இந்த பாத்திரத்துக்கு பேர் தான் தேக்ஸா பிரியாணின்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் வட்டா இப்படி தான் இருக்கும். இதில் தம் போட்டால் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா அதிக ஆவி வெளியில் போகாமல் அந்த தட்டு கரெக்டாக மூடும். நான் கை காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல உள்ள கரண்டி விட்டு கிளறும் போது அப்படி வழுக்கின்னு அப்படியே சூப்பராக தீச்சிலே பிடிக்காம நமக்கு அவ்வளோ சூப்பராக கிளறி கொடுக்கும். மறுபக்கம் ஒலை வச்சு சாதம் வடிக்க ஒரு பாத்திரம், அதில் நம்ம தண்ணி 1/2 லிட்டர் ஊற்ற போகிறோம். கண்டிப்பாக பிரியாணிக்கு நீங்கள் மினரல் வாட்டராக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே யூனிக்காக டேஸ்ட்டு நீங்கள் எப்போ செஞ்சாலே கிடைக்கும். இங்கே 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி இது கூட ஒரு 7லேருந்து 8 கிராம் அளவுக்கு உப்பு. இதனுடைய அளவு எல்லாமே நான் தெளிவாக விளக்கமாக டிஸ்கிரிப்ஷனில் சூப்பராக சொல்கிறேன், நீங்கள் கடைசியாக பாருங்கள். இந்த தண்ணியிலே கொஞ்சமாக புதினா மல்லித்தழை, இதுவே நம்ம அதிகமாக செய்கிற மாதிரியாக இருந்தால் பட்டைகிராம் ஏலக்காவை கொஞ்சம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணியில் நமக்கு வாசனை, காரம், அந்த அரிசி கூட நமக்கு கிடைக்கும். அளவு தண்ணி ஊற்றி லேசாக சிம்மில் சுட போட்டுட்டு அரிசியில் தண்ணி ஊற்றி நம்ம 3 தடவை வடிகட்டி ஊற வச்சாச்சு. நம்ம இப்போ தேக்ஸால தாளிப்பு போட்டு வதக்கலாம். எப்போவுமே முன்னாடி ஒலை கட்டி பொறுமையாக அப்படியே அனல் பதத்தை வச்சுட்டு தான் நீங்கள் வதக்கணும். ஏன்னா அந்த சாதம் வடிக்கிற அந்த டைமும் அந்த மசாலா கொதிக்கிற டைமும் ஒன்றா இருக்கணும். வீடியோவை பாருங்கள். இப்போது 75 ml எண்ணெய், அதாவது அளவு பிரகாரம் பார்த்தா நம்ம 50 ml தான் ஊற்றணும். இங்கே நம்ம குறைவாக செய்கிறதுனால நமக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக வச்சாதான் அந்த சாதம் நல்லா நமக்கு சூப்பராக உதிரியாக நமக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போது எண்ணெய் ஊற்றி தேவையான வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். சின்ன பாத்திரத்தில் செய்கிறதுனால அந்த அனல் அந்த எண்ணெய் வெங்காயம் வதங்குதில்ல அதுக்கு மேலே வரக்கூடாது. அந்த அளவுக்கு அனல் பதத்தை சரியாக வைக்கணும். இங்கே நம்ம பட்டைக்கிராம்பு ஏலக்காய் போடலை, ஏன்னா அரைச்சி பவுட்ரு போட போகிறோம், அது இங்கே போடக்கூடாது. பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு சாந்து கூட அரைச்சாச்சு. அந்த வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்த உடனே அலசி வச்சிருந்த புதினா மல்லித்தழையை பாதி இந்த இடத்துல சேர்த்து வெங்காயத்தை கூட நல்லா வதக்கினா நல்லா சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போது இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும், அதாவது பகோடா மாதிரி ஆகிடக்கூடாது. உங்களுக்கு வெங்காயம் நல்லா பகோடா மாதிரி ஆகிடுச்சுன்னா மசாலா கிடைக்காது, டேஸ்ட்டு குறைஞ்சிடும், உங்களுக்கு அந்த சாந்தும் கம்மியாயிடும். அந்த வெங்காயம் பொன்னிறமாக வந்த உடனே இஞ்சி பூண்டு நம்ம சாந்து சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு சாந்து அப்படியே அந்த பச்சை வாசனை போயிட்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக கிடைக்கணும். வீடியோவை பாருங்கள். இந்த இஞ்சி பூண்டு சாந்து வதங்கும் போது உப்பு சேர்த்தா அவ்வளோ வாசனை கிடைக்கும். 10 கிராம் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம 1/4 கிலோ மட்டன் சேர்க்குறோம். புதுசாக செய்கிற நீங்கள் ஒரு 8 கிராம் அளவுக்கு உப்பு சேர்த்து கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதாவது நான் சின்ன டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு வதங்கி பாருங்களேன், அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். கண்டிப்பாக அந்த அளவுக்கு அனல் பதமாக வச்சு இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தக்காளியை சேர்க்கணும். தக்காளியும் அதே தான், தக்காளி வதங்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உங்களுக்கு நான் அதே மாதிரி காட்டுற வீடியோவை பாருங்கள். இப்போது இந்த தக்காளி கூடவே தனி மிளகாய் தூள் சேர்த்துப்பேன். ஏன்னா தக்காளி சேர்த்த உடனே நமக்கு ஒரு கலர் கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, அங்கேயும் நமக்கு அந்த எண்ணெய் தான் இருக்குது, நம்ம தண்ணி சேர்க்கலை. அதே போல் தக்காளியை எந்த அளவுக்கு நீங்கள் பேஸ்ட்டு மாதிரி வதக்குறீங்களோ அதனாலேயும் ஒரு கூடுதலான கலர் நமக்கு கிடைக்கும். அப்புறம் அந்த தக்காளி கூடிய தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது நமக்கு கலரை பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக நேச்சுரல் பிரியாணி கலர் கிடைக்கும். இந்த தேக்ஸா வட்டா, அதாவது இதில் பிரியாணி செய்யும் போது அடி பிடிக்கிறது ஒரு 70% அடி பிடிக்காது. ஏன்னா அதோட அடிப்பாகம் ரொம்ப கனமாக இருக்கும். அதனால் ஹீட் அதிகமாக தாங்கும், சீக்கிரமாக தீச்சல் பிடிக்கிற தன்மை வராது. தயிர் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இஞ்சி பூண்டு வதங்கும் போது சில பேருக்கு அந்த அடி பிடிக்கிற மாதிரி வரும் இல்லையா, அப்படி வந்தால் கூட அந்த இடத்துல கூட தயிர் சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த பட்டகரம் அரைச்ச அளவு சொன்னால ஒரு சின்ன டீஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த தக்காளி தயிர் சேர்த்த பிறகு சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல சேர்க்கும் போது அந்த மசாலாவும் அந்த பட்டகரமாவும் அவ்வளோ ஒரு வாசனை அப்படி பயங்கரமாக இருக்கும். எண்ணெய் கூட சேர்த்தனா நமக்கு சீக்கிரமாக கலர் மாறிடும், அடி பிடிக்கும், நமக்கு அந்த பிரியாணி நேச்சுரல் கலரே வராது. நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த வட்டாவில் கரண்டியை அப்படி உள்ளே விட்டு கிளறும் போது பார்த்தீங்களா, அப்படியே நமக்கு மசாலா சூப்பராக நாலு பக்கம் பெரட்டி பெரட்டி கிளறும். இந்த தேக்ஸா பிரியாணியில் மட்டும்தான். குறைந்த அளவில் செய்யும் போது எந்த அளவுக்கு வதக்கி ஒரு பேஸ்ட்டாக நம்ம மசாலாவை உருவாக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த பிரியாணி அந்த அரிசியில் அவ்வளோ ஒரு பார்க்க நமக்கு சூப்பராக இருக்கும். அந்த அரை எலுமிச்சை பழ சாறில் பாதி பழம் சாறு அளவுக்கு நான் புழிஞ்சிக்கிட்டேன். ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். அதிக பேர் பெரிய பெரிய சிறந்த மாஸ்டர்களாக பிரியாணி செய்யும் போது அதிகமான தனி மிளகாய் தூள் சேர்ப்பாங்க. அது ஏன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். ஏன்னா அவங்க 10 கிலோ அரிசிக்கு 15 கிலோ கறி சேர்ப்பாங்க, 12 கிலோ கறி சேர்ப்பாங்க. அப்போது சேர்க்கும் போது மட்டும்தான் தனி மிளகாய் தூள் அதிகமாக சேர்க்கணும், பட்டை கிராம்பு ஏலக்காய் அதிகமாக சேர்க்கணும். திண்டுக்கல் பிரியாணிலாம் செய்கிறாங்களே அவங்களாம் 10 கிலோ அரிசிக்கு 5 கிலோ கறி போடுவாங்க. அதனால தான் அவ்வளோ தூரம் அதிகமாக அந்த பட்டை கிராம்பு ஏலக்காவை அரைச்சி சேர்க்கும் போது தான் அந்த கலரு, அந்த வாசனைலாம் அதிகமாக கிடைக்கிது. நீங்கள் வீட்டில் செய்யும் போது கொஞ்சமாக கறி சேர்த்துட்டு நீங்கள் தனி மிளகாத்தூள் பட்டை கிராம்புலாம் அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. இந்த சுட தண்ணியில் உப்பு பார்க்கணும். அதாவது கண்டிப்பாக அப்படியே லைட்டாக உரப்பு அதிகமாக இருக்குது அப்படி ஃபீல் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கணும். இந்த மசாலாவும் நீங்கள் உப்பு பார்க்கணும். இதிலுமே லைட்டாக உரப்பு அதிகமாக இருக்கணும். நம்ம கறி அவிச்சோம் இல்லையா, அந்த தண்ணியிலே நமக்கு ஒரு 100 கிராம் தண்ணி அளவு இருந்துச்சு. கூட நம்ம ஒரு 100 கிராம் அளவு ஊற்றி ஒரு 200 கிராம் அளவுக்கு மசாலாவில் தண்ணி ஊற்றணும். இதை ஒரு கிளறு கிளறி விட்டு இதை மூடிட்டு அப்படியே நம்ம உலையில் போய் அதிகமாக அனல் வச்சு அரிசி போட்டு அதை அரை பதத்த அளவுக்கு வடித்து எடுத்துன்னு வந்து இதில் சேர்க்கணும். இப்போது நம்ம உலை திறந்து பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அரிசி சேர்த்த உடனே நமக்கு வெந்து உடனே கிடைக்கும். இந்த அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு வடிக்கூட ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கணும். அரிசியை சேர்த்து வடிகட்டும் போது அந்த தண்ணி கண்டிப்பாக நமக்கு தேவை. கடைசியாக நமக்கு தண்ணி கம்மியாக இருக்குன்னா அந்த நம்ம வடிகட்டின தண்ணியை தான் சேர்த்துக்கணும். அதில் தான் உப்பு, சூடு எல்லாமே இருக்கும். நமக்கு சரியான அளவு கிடைக்கும். இப்போது அந்த அரிசி வேக வேக அப்படியே ஒயிட்டாக அப்படியே நீண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதை புரிஞ்சிக்கிட்டாலே போதும். அதாவது இந்த பாஸ்மதி அரிசி வடி பிரியாணி செய்யும் போது வேகவே கூடாது. 50% வெந்தால் போதும். உங்களுக்கு தெளிவாக நான் காமிக்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த பக்கம் மசாலா நமக்கு சூப்பராக கொதிச்சு அந்த அரோமா வாசனை அப்படியே பயங்கரமாக இருக்குது. அந்த மட்டன் நல்லா வெந்து பொச பொசன்னு நமக்கு கடைசியாக பாருங்களேன், உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போது இந்த பக்கம் அரிசி அப்படியே நமக்கு ஒரு பாதி அளவுக்கு, அதாவது அது தண்ணியில் வேக வேக அரிசி நீளமாக ஆகிட்டே இருக்கும், அப்படியே ஒயிட் ஆகிட்டே இருக்கும். எடுத்து அழுத்தினா, அதாவது ரப்பர் மாதிரி அழுத்தணும், அரிசி மாதிரி உடையணும், நசுங்கக்கூடாது. அப்படியே நமக்கு வெந்துடுச்சுன்னா நீங்கள் வடித்து நீங்கள் அந்த மசாலாவில் போடும்போது கண்டிப்பாக நீர் கொத்துன மாதிரி குழஞ்சிடும். கண்டிப்பாக அரைப்பத அளவுக்கு அரிசியாக எடுத்து சேர்த்துக்குங்க.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு அரிசியாக எடுத்து கூட சேர்த்துட்டு மேலே தண்ணி ஊற்றினா நமக்கு சாதம் சூப்பராக பூத்து வெந்து கிடைச்சிரும். இந்த மாதிரி தண்ணியில் அரிசி சேர்த்துட்ட பிறகு கண்டிப்பாக எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. சிந்தனை மாறிடும், மறந்துடுவோம், சரியான பதத்தில் நம்ம எடுக்க மாட்டோம். நான் ஒரு நபராக இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு செய்கிறதுனால வடிகட்டுறது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் அரிசி தனியாக வடித்து எடுத்துக்கிட்டேன், தண்ணியும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மசாலா லேசாக பார்த்தீங்களா அப்படி கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். அதாவது இந்த ரெண்டுடைய ஹீட்டும் ஒரே அளவில் இருக்கணும். அப்போ தான் அந்த நீர் சமமாக ஒரே பதமாக இழுத்து நமக்கு நல்லா தம்மாகி உதிரியாக கிடைக்கும். இப்போது அந்த சாந்து ஒரு சைடாக ஒதுங்காமல், அந்த சாந்து மேலே வராமல் அரிசியை பொறுமையாக மேலே போட்டு அப்படியே நான் சமப்படுத்தி நமக்கு அந்த கரண்டி அடிப்பகுதியில் அப்படியே நம்ம கிளறி விடுவோம் பாருங்களேன். அந்த கீழே இருக்கிற நீர், அந்த எசன்ஸ் ஆயிலு கொஞ்சமாக சாந்து அப்படியே நமக்கு லேசாக மேலே வரும். கீழே கொஞ்சம் நீரும் சாந்தும் இருந்தால் தான் நம்ம தம் போடும் போது தீச்சல் பிடிக்காமல் நமக்கு சூப்பராக உதிரியாக அப்படியே பூத்து நமக்கு பிரியாணி சூப்பராக கிடைக்கும். அப்படியே இது மேலே நமக்கு நெய் கொஞ்சம் புதினா மல்லி தூவி அப்படியே தம் போட்டால் அவ்வளோ ஒரு சூப்பராக கிடைக்கும். நான் இங்கே தண்ணி, அந்த வடித்த தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்ச இல்லையா, அதை சேர்த்துக்கல. ஏன்னா பாருங்களேன், அந்த அரிசியும் தண்ணியும் சமமாக இருக்கா. இதுக்கு அப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. சில டைமில் நமக்கு தண்ணி குறைவாக இருக்கும். அந்த டைமில் சாதம் மேலே அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அந்த தண்ணியை நம்ம ஸ்டோர் பண்ண தண்ணி எடுத்து மேலே சேர்த்துக்கணும். என் சேனலில் நிறைய பிரியாணி வீடியோ, வடி பிரியாணி வீடியோ, Thambiriyani வீடியோ தெளிவாக விளக்கமாக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் வீடியோ எடுப்பதும் நான் ஒருவனே, எடிட் பண்ணுவதும் நான் ஒருவனே, பேசுவதும் நான் ஒருவனே. என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக தான் இந்த கஷ்டம். என் வாழ்க்கையில் அதிக கஷ்டங்கள், பயணங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட இந்த அனுபவங்களை யாரோ ஒரு நபருக்கு நல்ல உபயோகமாக இருந்து வாழ்க்கையில் வளர்ந்து வாழ்ந்தாங்கன்னா அது அந்த ஒரு இதுவே எனக்கு போதும். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு அந்த ஆவி கொஞ்சம் வேகமாக வர வரைக்கும் அதிக அனல் பதம் கொடுக்கணும். அப்போது அந்த ஹீட் அதிகமாகி நம்ம ஸ்லோவில் வைக்கும் போது அந்த ஹீட்டோட ப்ராசஸ் அதிகமாகி நமக்கு சூப்பராக தம் ஆகும். ஆவி வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக ஆவி அப்படி வந்த உடனே அப்படி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இதுவே நம்ம அதிகமாக 2 கிலோ 3 கிலோ பிரியாணி செய்யும்போது ஒரு நிமிஷம் அளவுக்கு வச்சுருக்கலாம். ஆனால் இங்கே கொஞ்சமாக பிரியாணி செய்கிறோம். நீங்கள் ஒரு நிமிஷம் அளவுக்கு அதிக அனல் வச்சிங்கன்னா தீச்சல் பிடிச்சிடும். இந்த மாதிரி ஆவி வந்த உடனே அனலை ஸ்லோ பண்ணி கரெக்டாக 1/4 மணி நேரம் அப்படியே இதே அனல் பதத்தில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நீரெல்லாம் இழுத்து நல்ல உதிரியாக அந்த சாதம், அந்த பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நமக்கு நல்லா ஒரு 20 நிமிஷம், அதாவது 1/4 மணி நேரம் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் அளவுக்கு அப்படியே தம்மில் விட்டு திறக்கிறேன். மேலே பாருங்களேன், அரிசி சூப்பராக வெந்து அப்படியே நீள நீளமாக அப்படியே உதிரியாக எண்ணெயே இல்லாமல் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி திறக்கும் போது லேசாக நீராக இருக்குது, இன்னும் தம் ஆகலைன்னா கண்டிப்பாக திரும்பவும் மூடி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தம் கண்டிப்பாக விடலாம். இந்த மாதிரி குறைந்த அளவில் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பயம் அதெல்லாம் இல்லாமல் பிரியாணி செய்கிறதுக்கான ஆர்வம் அதிகமாகும். கண்டிப்பாக ஆரம்பத்தில், அதாவது முதல் தடவைலாம் செய்யும் போது ஏதோ ஒரு சின்ன சின்ன தவறுகள் கண்டிப்பாக வரும். எவ்வளோ பெரிய ஜாம்பவான் மாஸ்டராக இருந்தாலும் சரி, சிறந்த மாஸ்டராக இருந்தாலும் சரி, அவர்கள் தவறுகளை உணர்ந்து தான் அந்த பிரியாணியை நல்லா கற்றுக்கொண்டு வந்திருப்பார்கள். மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணன் மாதிரி என் அப்பா சமையல்காரர் கிடையாது. ஜபார்பாய் அண்ணன் மாதிரி என் தாத்தாவும் சமையல்காரர் கிடையாது. சின்ன சின்ன அனுபவங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், இதிலிருந்து சில விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன். நான் எப்பவும் சொல்வேன், நான் சொல்லும் செய்முறை தான் சரியான செய்முறை, நான் சொல்லும் அளவு தான் சரியான அளவு கிடையாது. நானும் பெரிய மாஸ்டர் கிடையாது. ஆனால் நான் சொல்லும் அனுபவங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் கண்டிப்பாக ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். நம்ம அளவும் செய்முறையும் எல்லா யூடியூப்பில் லட்சக்கணக்கான வீடியோ இருக்குது, எல்லாமே சரியாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பொருளுக்கு தகுந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலையினால் மட்டும்தான் ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். அந்த பிரியாணி ரைஸை பார்த்தீங்களா, அப்படியே எவ்வளோ உதிரியாக குச்சி குச்சியாக நீட்டாக இருக்குது. இந்த கறியை பார்த்தீங்களா, அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே ஜூஸியாக உடஞ்சி போது பாருங்க. மட்டனு, பீஃபு இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கன்னா முன்னாடி வேக வச்சு அப்புறம் பிரியாணியில் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக பாருங்க, என் பொண்ணு கூட உடச்சி காமிக்கிறாங்க, அப்பா கறி பாருப்பா சூப்பராக உடையுதுன்னு சொல்லி. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர் சொன்னால் தான் எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸ்கூல் முடிஞ்சு வந்து ஐடி கார்டு கூட கைட்டில் அப்படியே வாழை இலையை போட்டு பிரியாணியை போட்டாச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கே வளர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் தேவைப்படுகிறது.